வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிங்காநல்லூர் ஏரி எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், சிங்காநல்லூர் குளம் என்றழைக்கப்படும் இந்த சிங்காநல்லூர் ஏரி வந்து தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் வந்து சிங்காநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள பெரிய ஏரிகளில் வந்து இதுவும் ஒன்றாகத்தான் காணப்படுகிறது. சுமார் இருநூற்றி எண்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி பார்த்தீங்கன்னா சோழர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். இந்த ஏரியை சுற்றி உள்ள பல வகையான பூக்கள் மற்றும் தாவரங்களால் வந்து இங்கு வசிக்கும் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மத்தியில் புகழ்பெற்ற இடமாகவும் இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இதை சுற்றிலும் உள்ள புல்வெளிகள் இருப்பிடமாக கொண்டு வாழும் பறவைகளை பார்க்க வருபவர்களுக்கு இந்த ஏரி வந்து சொர்க்கமாகத்தான் தெரியும். இந்த இடத்திற்கு கிட்டத்தட்ட நூறு வகையான பறவைகள் வந்து வழக்கமாக வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. வசந்த காலத்தில் இங்கு பறவைகள் காண வரும் சுற்றுலா பயணிகளால் வந்து இந்த இடம் பரபரப்பாக வந்து காணப்படுமாம். அதாவது கோவையில் வந்து இந்த நீர்நிலையின் நூற்றி இருபது வகையான பறவைகளின் இருப்பிடமாகவும் இருக்கிறதாம். நாடோடி பறவைகள் மிகவும் வந்து கூடுதலாக ஆகஸ்ட் அக்டோபர் மாதங்களில் வந்து வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. கூழைக்கடா, நீர்க்காகம், பாம்புத்தாரா, நீலவண்ண தாழைக்கோழி, நாமக்கோழி இதெல்லாமே வந்து இந்த பறவை இனங்கள் எல்லாம் வந்து இந்த ஏரிகளில் வந்து காணக்கூடியதாகவும் இருக்குதாம். உலகெங்கிலும் இருந்து வந்து பறவைகளை வந்து ஆராய்ச்சி செய்யும் வல்லுநர்கள் இங்கு மட்டும்தான் காண கிடைக்கும் அரிய அபூர்வ வகைகளை வந்து காண வருகிறார்களாம். Egret heron, stork ibis, spoonbill, pied carrier, teal முதலியன வந்து இங்கு வரும் பறவைகளுக்குள்ள வந்து சிலவற்றில் ஒரு வகையாகவும் இருக்கிறதாம். இங்கு வந்து குறிப்பாக முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வகை தாவரங்கள், நூற்றி இருபது வகையான பறவைகள், அறுபத்தி இரண்டு வகையான பட்டாம்பூச்சிகள், அது மட்டும் இல்லாமல் இருபத்தி இரண்டு வகையான பாலூட்டிகள் என பல்வேறு உயிரினங்கள் இந்த குளத்தை வந்து நம்பி உயிர் வாழ்வதாகவும் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளதாம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இருநூறு வகையான மூலிகை செடிகள், வெளிநாட்டு பறவை இனங்கள் ஆகியவற்றுக்கு வந்து சிங்காநல்லூர் குளம் வந்து அடைக்கலம் கொடுக்கும் ஒரு இடமாகவும் இருக்கிறது. பல்லுயிர் பெருக்கத்தின் முன்மாதிரியாக திகழும் இந்த சிங்காநல்லூர் குளம் வந்து தமிழகத்தின் முதல் நகர்ப்புற பல்லுயிர் பாதுகாப்பு மண்டலமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூட சொல்லலாம். இந்த ஏரியின் சிறப்புகளை பார்த்தீங்கன்னா நொய்யல் ஆறு இதன் நீராதாரமாக வந்து இருக்கிறதாம். கோவை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை குளத்தை வந்து ஓட்டி செல்கிறது. மேலும் வந்து போத்தனூர் இருகூர் இருப்பு பாதை குளத்தின் நடுவில் வந்து செல்கிறதாம். ஆகாயத்தாமரைகள் அதிகம் வந்து காணப்படுகிறதாம். அது மட்டும் இல்லாமல் மழைநீர் நிறைந்திருக்கும் நாட்களில் வந்து மீன் பிடித்தலும் வந்து நடைபெறுகிறதுன்னு சொல்லப்படுகிறது.
பறவைகள், விலங்குகள், ஊர்வன, நில நீர்வாழிகள், மீன்கள் என பல உயிரினங்கள் வந்து ஆதாரமாக இந்த ஏரியில் வந்து அமைகிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிங்காநல்லூர் ஏரியை பற்றி நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.